நமஸ்கார் மற நாம் செட்டி எஸ்ஆர் சுதர்சன் நீ அந்த சௌராஷ்ட்ர ஹைஸ்கூல் கவுன்சில் எலெக்ஷன் ஏழாம் நம்பரைக்கிறீங்க இந்த உடைய வீடியோ ஹைஸ்கூல் பற்றி தப்பான தகவல்கள் ஜாராசி அணிபுரா தேதி அவரை புள்ளிடமும் அவரை அவர் கம்யூனிட்டி நாம் ஜேடாகி மெடிகனும் தி பகினும் வத்தகையில் மாதிரி ஒரு வீடியோ தைக்கிறான் பாபு தென உப்புடற கமல் பாபு சங்குதார தின பிள்ளமும் అప్పుడు పిల్లలు మీ సని అవి మీ వేళమాళ్ళం చేర్చాయా కానీ తన నీటు దట్న వరీ సో హై స్కూల్ నీటు కాగా ఇలా నెల మాకు హైర్యమణి సరే సో ఇలా మరి చేత ఊత సార్ మాడ స్కూలు యాదో బిరుద స్కూలు తెల్ల నెల మీద తప్పడుసా ఎల్ అవి కమ్యూనిటీ పత్రి భయాడు సంగార్యమని బైన్ మన రాసి తు తొ సంఘంగా నీనా ఏ ఎలక్షన్ తీవ్రాలు సంఘరాశి எலெக்ஷன் வேலை சங்காரியெல்லாம் ராசி தீன் வருஷம் தலம் ஜாத்தவலாம் தீ மழை நான் தேத்து சீசன் வேலை ஒன்றா சங்கர் மாதிரி சங்கராசிங்க எலெக்ஷன் வேலை தீனி வருஷம் சங்க தீனு வருஷம் காய்கறி ராசினு புதுசாக ஒன்று கே கென்னா ஜாதி தெல்லையே கீர்த்திருக்கு அவர்யா சோடு கேட்றாணி சோடு கேட்றாணி சோடு கேட்கிறானி மழை ஜோடு கேட்கிறான் நீ பில்டிங் குப்பாத்து குப்பா மேடுங்க சே ஹைஸ்கூல் அப்ப உண்டது குப்பை மேடு மாதிரி கீரி சொல்ற ராசி எல்லா கமிட்டியும் சேர்த்து நம்ம தினவுக்கு என்ன வித்தியான்காரன் கியா பிள்ளைங்கிறன்னு கே தோடு கறத்தா எல்லாம் சொக்கி சேமி தூய்யும் மினராசு பண்ணி ஒரு மனசாட்சி வச்சுக்கி வத்தங்கருவா புள்ளம் சோண்டி மனத்தை அவங்க சங்கரியார் அவர் ஜாத் மக்கேன்னு ஜெகடிதானா அங்கும் சொக்கட்டுக்கு வளர்ச்சி பந்துடும் நோக்கமும் கிடறியா தூய்மெல்லாம் எல்லா ஆதரவுக்கு என்ன சில பண்ணி தப்பான எண்ணம் கொங்கி உள்ள பிள்ளை தனிப்பட்ட முடியும் சங்கரியானா எல்லாம் ஒன்னும் உடம்புகளி கருவா புள்ளா தோட்டுக்கு என்ன பண்ணத்த ஒன்றே எண்ணமும் கிடறியா எல்லாம் உடந்தூழலி சொக்காட்டு ஓட்டாவோ என் வாழ் அவரிய நிர்வாகம் அடுத்த நிர்வாகம் சொப்பாட்டுக்கு என்ன மனத்த மாதிரி எண்ணம் சேர்த்த அமையவி இல்லை மாதிரி என்னம் சரி மீ இப்பிரியா மீவி அவதி ஃபஸ்ட்டு அவையில் போட்டோம் சுத்தம் கிறோம் மழை சொப்பாட்டுக்கிறோம் ரோட் பூரா சுக்காட்டு அன்கிளீன் ரோடு சுக்காட்டு மழை இல்லத்தில் நிறுத்தி ரோடி சொப்பாடுச்சு பொண்டின்னு சேத்த மாதிரி மென் மேடம் மேடுப்பெல்லாம் நிறுத்த சப்பாட்டுக்கிறோம்

దయచి ఎందుకు పరం తుప్పాడు పుల్టం తొప్పాడు అస్కేనా ఆదరవుతావా అనగా ఓటావా అమే అవి ఒంటే వస్తువు పుల్టం సుతం కరు సిస్ఈ సెలబస్ కలియవే తప్ప అస్కి అంగే ఫ్రీ బస్ ఉట్ తేర్ పోటీ తేర్ ఎలాంటి తట్టువే అవే పిల్లలు జన్ భయమైనమారి వేలమ్మ తి నీట్ తో పిల్లవ్రీ అత్యన ఎలా అమీకి మినీ మి దయవుంచి అని మూడు నాలుగు ఏడు எட்டு ஒம்போது பத்து பன்னெண்டு பதினாறு மிக எல்லாம் நம்புறேன் பெரிய அவர் அணி ஓட்டவா ஒன்றே வசுமாமி பிரமாதமாக கிரிதை கடுவே பகிர் பெருமை பிள்ளை சங்காய அவர் ஜோளவி தனக்கான டெய்லி ஏழு டு எட்டே காலவி பிள்ளவங்க வாக்கிங் ஜாரியம்னா அங்கே சொக்காட்டி சுக்கி டெய்லி சொக்காட்டிய சொக்காட்டு சுறுசுறுப்பாக ஜாத்த மாதிரி அமை ஏற்பாடு கருவேன் மினிமம் எல்லாரையும் நமஸ்க்கு